காரோட டயருக்கு விழுந்து கும்பிடுறவன், காரோட டயருக்கு விழுந்து கும்பிடுறவன், காரோட டயருக்கு விழுந்து கும்பிடுறவன்.
சொல்லுவாங்க. இப்போ 2024 மக்களவை தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் இவ்வளவு காலமாக நம்ம தொலைக்காட்சிகள்ல வரக்கூடிய பிஜேபி உறுப்பினர்கள் என்ன பேசுறாங்க, ஸ்போக்ஸ் பர்சன் என்ன பேசுறாங்க? எங்களுடைய வாக்கு சதவீதம் அதிகரிச்சிருக்குது, அதிமுக இத்தனை இடங்கள்ல ரெண்டாவது இடத்துக்கு போயிருக்குது, இத்தனை இடங்கள்ல மூன்றாவது இடத்துக்கு போயிருக்கு, இத்தனை இடங்கள்ல டெபாசிட் போயிருக்குது அப்படின்னு அவங்களுடைய பேச்சு, போட்டி, நேரட்டிவ்ஸ் எல்லாமே அதிமுகவை சுற்றியே இருக்குது. அதிமுகவை உடைப்பதும் சிதைப்பதும் தான் அவர்களுடைய முதன்மையான நோக்கமாக இருக்கு தமிழ்நாட்டுல. ஏற்கனவே
பாரதிய ஜனதா கட்சிக்குன்னு ஒரு பேட்டர்ன் இருக்கும். ஒரு மாநிலத்தில் ஒரு பெரிய கட்சியோட பிஜேபி கூட்டணி சேரும். அப்படி சேர்ந்த பின்பு அந்த கூட்டணி என்பது கொஞ்ச நாள் அதனுடைய டைனமிக்ஸ் மாறிடும். பிஜேபி பெரிய கட்சியா வளர்ந்துரும். இது வேறு எந்த கட்சிக்கும் நடக்காத ஒரு நிகழ்வு. இது தமிழ்நாட்டிலையும் நடக்கிறது, நடக்க போகிறது. அதனால இங்க எஸ்டாப்ளிஷ்டா இருக்கிற அதிமுகக்கு எமர்ஜிங்கா இருக்கிற பிஜேபிக்கு ஒரு இன்டர்னலா ஒரு சின்ன சின்ன சிம்மரிங் இருந்து கொண்டுதான்.